அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ நம்ம வந்து எதுக்கு போடுறோம்னா, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. என் தம்பிமார்கள் அண்ணன் சீமான் கரத்தை எவ்வளோ அழகா வந்து கரம் பிடித்து அவர்களை வந்து வ வலு சேர்க்கிற அளவுக்கு வந்து அவர் காட்டுற வழியில நடக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாதாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா சீமான்ங்கிறவர் ஒரு தனிப்பட்ட மனிதன் கிடையாது. இது போல உள்ள ஒரு மிக சிறந்த ஒரு ஒரு பெரும் கனவு கொண்ட ஒரு தலைமையும் சரி, ஒரு தலைவனும் சரி, ஒரு மனிதனும் சரி, அது நமக்கு கிடைக்கிற வந்து அரிதிலும் அரிது. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் சொல்றதை வந்து நல்லா கேட்டுக்கங்க. பல வேஷதாரிகள் இருந்தாங்க பாருங்க. பல வேஷதாரிகளின் வேஷம் வந்து இப்போதாங்க கலைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். இப்போ அந்த வீடியோவில் நம்ம யாரை வந்து மிக பெருசா வந்து மதிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, அதான் நானும் ரொம்ப பெருசா மதிச்சுட்டு இருந்தேன். அது போல ஒரு அண்ணன் வந்து பேசுறாரு. இப்போ நீங்க வந்து ஒரு பாராட்டுறதுக்கு ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள வந்து புகழ்ந்து தான் பேசணும், ஒரு வழி இல்லை. மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா வரலாற்று பிழையை வந்து பதிவு பண்ற அளவுக்கு, வரலாற்றுல இவங்க மாதிரி வேற யாருமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு, வானலாவை அளவுக்கு வந்து அப்படி துதிப்பான்னாதான் நமக்கு வந்து ஒத்த சீட்டு, ரெட்டை சீட்டு, மூணு சீட்டு கிடைக்குங்கிறதுனால தன் இனத்தை உண்மையிலே தன் இனம் தானா அப்படிங்கிறது இப்ப எனக்கு சந்தேகமா இருக்குது. அந்த அளவுக்கு தன் இனத்தானையே வந்து அது மழுங்கடிக்கிற அளவுக்கு ஒரு தவறான பாதைக்கு ஒரு தவறான தலைமையை வந்து ஏற்க வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து வழிகாட்டுற அளவுக்கு வந்து நீங்க வந்து பேசுறது வந்து முறையே இல்லை அப்படிங்கிறது தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களோட பேச்சுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சென்னையில் நடந்த திமுக மேடையில் நின்றுக்கிட்டு பேசுறாரு. அந்த டைட்டில் கூட அண்ணன் சீமானை வந்து ஆஹ் அண்ணன் திருமாவளவன் வந்து அப்படி வறுத்து எடுத்துட்டாரு அப்படின்ற டைட்டில் போடுறீங்க. வறுத்து எடுக்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கு வந்து அவர் ஒன்றும் வந்து அப்பளம் கிடையாது. அவரு அவருங்கிறது வேற, அண்ணன் சீமானுங்கிறது வந்து மிகப்பெரிய ஆளு, மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர். யாரும் அவரை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறவன் வீழ்ந்து போயிருக்கிறான், பேரு கெட்ட பேர் ஆக்கணும்னு நினைக்கிறவன் கெட்டு போயிருக்கிறான். இது வரைக்கும் தன் சொந்த சின்னத்துல நின்று எவனுக்கு ஒத்த ரூபா காசு வந்து கொடுக்காம, ஒரு ஓட்டுக்கு காசு கொடுக்காம, புது புது பிள்ளைகளை ஒரு ஆளுமையா உருவாக்கணும்னு சொல்லி போய் களத்தில் நிப்பாட்டி பல துரோகிகளும் விலைக்கு போனதுக்கு பிறகு கூட விலைக்கு வாங்காம தன் உழைப்புக்காக கிடைத்த அந்த வாக்குகளை வந்து நிரூபிச்சு காட்டிய ஒரு தூய தமிழன் அண்ணன் சீமான். அவரை வந்து பேசணுங்கிறதுக்காக இவரை வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து இந்த பக்கம் வந்து நம்ம ரத்தம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அண்ணன், இது போல பல பேர் வரும்போது நமக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு. என்னடா இது, ஒருவேளை வந்து நம் இனம் வந்து கொன்றொழிக்கப்பட்ட போது அண்ணன் சீமான் அவர்களும் இப்ப நானும் நீங்களும் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் இருந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அண்ணன் சீமான் மாதிரி ஒரு தலைமை இருந்து அவருக்கு பின்னாடி வந்து நம்ம வந்து கை கை கோர்த்து நம்ம வந்து கரம் கோர்த்து நம்ம நின்று இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்கிருந்து வந்து இத்தனை மொத்த உயிர் போயிருக்குமாங்க?
இவங்க வேஷதாரியா அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் வேஷம் போட்டுட்டு திருப்பி சரி உனக்கு வந்து என்ன ஒரு ஓட்டு அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை வாங்கி நீ வந்து வெல்றவாசி, உனக்கு வந்து நம்மளோட சொந்தக்காரவங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து பெருசாக வந்து விமர்சிக்கிறது கிடையாது. நம்ம கட்சி பிள்ளைகளையும் வந்து விமர்சிக்க அனுமதிக்கிறது கிடையாது. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னமோ அந்த தாயிலா பிள்ளைய வந்து போற போக்கில் வந்து தட்டிட்டு போவான் பாருங்க, அது போல தட்டி அண்ணன் சீமானை மட்டும் நீ வீழ்த்தணும்னு நினைச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோவுக்கு வேலையே கிடையாது. நாங்களாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அண்ணன் சீமான் வந்து ஏதோ இந்த ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போகிற சொம்பு கிடையாது. அவன் வந்து ஒரு சுயம்பு, தன்னால எழுந்து வந்துருவான்னு தெரியும். வாய்ப்பே கிடையாது அவரை வீழ்த்துறதுக்கு. அதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்க மாட்டேன். ஆனா என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரலாற்றுல மிக பெருசா வந்து சில பேரை வந்து நீங்க காட்டுறீங்க. ஐயா வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து நீங்க சொல்றீங்க, கருணாநிதியை வந்து இப்படிலாம் வந்து சொல்றாங்க, கருணாநிதி தான் வந்து இந்த மொழியை வளர்த்தாரு, அவரை போய் நீங்க வந்து இந்த இனத்தின் துரோகி அப்படின்ற மாதிரி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை நம்மளதாங்க பேசுறாரு, அண்ணன் சீமானை பேசுறாரு, நாம் தமிழர் கட்சியை பேசுறாரு, வேற யாரையும் அவர் வந்து பேசுற மாதிரி அதுல தெரியல. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை வந்து கட்டி எழுப்புறாரு. அதுக்கு வந்து ஒரு உவமையெல்லாம் சொல்றாரு பாருங்க. கன்னியாகுமரியில அந்த திருவள்ளுவர்கள் சிலை வச்சாராம், அது போல செயலை செய்தவர் எப்படி நீங்க வந்து இப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. தமிழுக்கு வந்து அவ்வளவு தொண்டாற்றுனாராம். நீங்க சிலை வச்சதுக்கு வந்து நாங்க வந்து பாராட்டுறோம், ஆனா அங்க கொலை விழுந்துச்சுல்ல, அந்த சமயத்துல வந்து குப்புற வச்சு படுத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்குதான் வந்து எதிர்த்து நிக்கிறோம். இல்லாட்டி எதுக்கு நாங்க எதிர்த்து நிக்கிறோம்? ஏன்னா எங்களுக்கு அவருக்கான வாக்கிய வரப்பு தகராறா என்ன, இல்ல வேற என்ன பிரச்சனை எங்களுக்கும் அவருக்கும்? உங்களை மாதிரியே நாங்களும் வந்து அவரை வந்து மிக பெருசா வந்து ரசிச்சு நின்னோம். அதனால கருணாநிதிக்கு இன்னைக்கு ரசிகன் நான். ஆனா அந்த கருணாநிதிக்கு ரசிகன்கிறத எப்படி கொண்டு போய் நீங்க வந்து ஆக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டி என்னமோ இந்திக்கெல்லாம் வந்து மிக பெருசா வந்து எதிர்பார்த்த மாதிரி வந்து பெருசா வந்து ஒரு கட்டமைப்பு உண்டு பண்றீங்க. அதே தான் இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்க வந்து சொல்றீங்க. இப்போ பெரியார் இருந்தது காலங்கள்ல, பெரியார் வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே, நம்மளாம் கருவாகிறதுக்கு முன்னாடியே, நம்ம பெற்றோர்கள் இருந்த காலங்கள்லயே, சொல்லப்போனா பெற்றோர்களுக்கு முன்னாடி இருந்த காலங்கள்லயே இந்திய எதிர்க்கலையா, அவரை போய் நீங்க எப்படி வந்து தமிழுக்கு எதிரானவர் நீங்க சொல்றீங்க அப்படின்றீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நீங்கெல்லாம் ஒரு பேராசிரியர், உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? தெரியுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து முன்னாலே சொன்னாங்க பாருங்க, கருணாநிதியின் சாம்பல் கூட வந்து யாருக்கு, நமக்கு வந்து நம்ம தமிழினத்துக்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கு எதிராக தாண்டா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி வலி தொந்த அதாவது வலி தோய்ந்த அந்த ஒரு இதயத்துல உள்ள வார்த்தையை வந்து வார்த்தை வழியை வந்து கொண்டு கொண்டாந்து கொட்டினாரு பாருங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அவர் பார்க்கும்போது கட்டி பிடிச்சி அவர் கரத்தை வந்து வலுப்படுத்தி அவர்கிட்ட வந்து கன்னத்தை பிடிச்சி அவர் முத்தம் கொடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அது போல ஒரு மனுஷன் வந்து உண்மையை எடுத்து பேசுறேன். ஆனா இந்த ஒரு ரெண்டு சீட்டுக்காக நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா கலைஞர் கருணாநிதி வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமே அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஏன்னு கேட்டா இல்ல அங்க வந்து விவேகானந்த பாறை வந்து வைக்க சொன்னாங்க, அதுக்கு வந்து பேரெல்லாம் மாத்த சொன்னாங்க, அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து சிலை வச்சாரு அப்படின்னு. இது எல்லாருமே வந்து அந்த சமயத்துல பேசணுமே. இங்க தமிழுக்கு சிலை, தமிழ் தாய் வந்து கொலையான்னு நம்ம கேட்டோமே. ஏன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு? ஏன் அவ்வளோ ஒரு நல்லவங்களா இருந்தாங்கன்னு எதுக்கு வந்து நீங்க இப்போ இடையில வந்து ஒரு தேர்தல் வந்து மக்கள் நல கூட்டணி ஏன் போய் மாறி நின்னீங்க? எதுக்கு திமுக அண்ணா திமுக இல்லாத ஆட்சி தான் வந்து தமிழ்நாட்டுல வேணும்னு சொல்லி ஏன் கேட்டீங்க நீங்க? இங்க வந்து பொது தொகுதியில வந்து இங்க தலித்துகள் நிக்கலாமா, ஆதித்தமிழர் நிக்கலாமா, அதுக்கெல்லாம் நீங்க நிக்கிறதுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி ஐயா கருணாநிதி அவர்களே கேட்டார் என்று நம்ம இங்க வன்னியரசு இன்னைக்கு பேசிட்டு இருக்குல்ல, நம்ம வன்னியரசு அண்ணன் வன்னியரசு அண்ணன் வந்து நியூஸ் செவன்ல வந்து சொன்னாரு. அப்போ வந்து நியூஸ் செவன்ல வந்து நெறியாளர் வந்து கேட்டாரு, இது வந்து பதிவு பண்ணலாமாங்க, இது வந்து பதிவுல ஆயிட்டு இருக்குங்கன்னது. ஏன் எனக்கு என்ன பயன்னு சொன்னாரு அவரு, அது இன்னைக்கும் பதிவுல இருக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட சுயநலத்துக்கு, இவங்களோட சமூகம், அதாவது நம்ம சொந்தக்காரங்களோட சுயநலத்துக்கோ இல்லை நம்மளோட சக மனிதர்களோட சுயநலத்துக்காகவோ இவங்க செஞ்சாங்கன்னா கூட நமக்கு வந்து சரியா இருக்கும். இப்போ வந்து பெருசா வந்து பிம்பமா வந்து காட்டுறாங்க. வர இருபத்தி ரெண்டாம் தேதி இங்க அனைத்து மாநிலத்துல உள்ள முதலமைச்சர்களையும் இங்க வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட தலைமையில வந்து ஒன்றிணைக்கிறாங்களாம். ஏன்னா மாநிலத்தோட உரிமையை வந்து மீட்கிறதுக்காக ஒன்றிணைக்கிறாங்க. அந்த அளவு சக்தி இருக்குதான். தெளிவா ஒண்ணு சொல்லுங்க, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரால என்ன செய்ய முடியும்? நானே ஒரு அடிமைன்னு சொன்னாரு கருணாநிதி, அது உண்மையா? இல்ல ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் பேசி இந்த மாநிலத்தின் அந்த உரிமையை, இனத்தின் உரிமையை, மொழியின் உரிமையை மீட்கலாம் அப்படின்னு சொல்றது உண்மையா? அப்ப இவங்களெல்லாம் இப்ப ஒன்றிணைக்க முடியும்னா அப்ப கருணாநிதி ஏன் ஒன்றிணைக்கலன்னு ஒண்ணு இருக்குல்ல? அப்ப ஏன் வந்து ஸ்டாலின் ஐயா போய் கேட்கலன்னு இருக்குல்ல? ஏன் அப்பெல்லாம் ஏன் செய்யல? அப்ப நீங்களும் இருந்தீங்கல்ல. ஒரு சாதாரண தமிழ்நாட்டின் முதலமைச்சரால வந்து என்ன செய்ய முடியும்னு வந்து நீங்க எல்லாம் பேசல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேங்க, ஒரு சமயத்துலங்க நாங்கெல்லாம் வந்து கண்ணை கட்டிட்டு போயிட்டு இருந்தோம். ஏ நம்ம அண்ணன்டா எல்லாம் சரியா சொல்லுவாரா, சரியா செய்வாரான்னு. இன்னைக்கும் சொல்றேன், இந்த கட்சிகள், அதாவது விடுதலை சிறுத்தையும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் சரி, ஏன் தமிழக வெற்றி கழகமும் சரி, அவங்க எல்லாருமே ஜெயிச்சிங்களா, அவங்கெல்லாம் வந்து வெற்றி பெற்றீங்கன்னா சீமானின் தம்பிகளும் சீமானின் அந்த ஒரு அந்த உண்மையான அர்ப்பணிப்போடு இருக்கிற அந்த பிள்ளைகளும் இங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். ஆனா நீங்க எங்கேயோ ஒருத்தவங்க போய் அப்படி தூக்கி தாங்கணுங்கிறதுக்காக போய் நிப்பாட்டுறீங்க பாருங்க. அது நிப்பாட்டுறோட இல்லாம நீங்க போய் தாங்குறதும் இல்லாம இங்க எங்க பிள்ளைகளுக்கு இதை பாக்குறவன் என்னங்க நினைப்பான்? இப்ப என் தம்பிகள் நிறைய பேர் வந்து அதுலயே இருக்கிறான், இப்ப வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே இருக்கிறான். அவன் என்ன நினைச்சிட்டு இருப்பான், சரி நம்ம அண்ணன், ஏன்னா மிக பெருசா நேசிக்கிறாங்க அண்ணன் திருமாவளவன் அவர்களை. அவன் வந்து அவனுக்கு உயிருக்கு மேல அவர் நேசிக்கிறான், நமக்காக வந்தவர் அப்படின்னு நேசிக்கிறான். நாங்களும் ஒரு சமயத்துல அப்படித்தானே இருந்தோம். அண்ணன் சீமான் வந்து இந்த களத்துக்கு வர வரைக்குமே வந்து நாங்கெல்லாம் நம்பி இருந்துச்சு, இது போல ஆட்கள் எல்லாம் நம்பி இருந்தோம்.
அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிச்சு, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடிங்கிற அரசியல் வேற, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறங்கிற அரசியல் வேற. அது வரைக்கும் எங்களுக்கு இருந்தது வேற. இந்த இவரு நம்ம அண்ணன், இவர் நம்ம ஐயா, யார அவரெல்லாம் நம்ம ஐயான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். அது இல்லாம வந்து இங்க தமிழ் தேசியத்தை காக்குறதுக்காக தமிழ்நாட்டுல வந்து சில பேர் இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த ஐயா அம்மையார் இந்திரா காந்தியை காப்பாத்துனாங்க, அவர்லாம் பெரிய மாவீரன்லாம் நினைச்சிருந்தோம். அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிறாரு. அப்ப என்ன ஆகி போயிடுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எங்க அம்மாச்சி தான் சொல்லும், ஏய் அப்போ வந்து ஒல்லியா இருப்பேன், ஏய் வத்த பையில மாடு இழைக்கலாம்டா, கொம்பு இழைக்க கூடாதுடா அப்படிங்கிறோம். இங்க என்ன ஆயிடுது, அதே போல வந்து ஒரு தலைவன் ஒருத்தன் இருக்கிறான்னா அவனோட கோட்பாடுகளும் கொள்கைகளும் என்னைக்கும் இழக்கவே கூடாது. இன்னைக்கு அதே போல நிலைச்சு நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமான் இருந்திருந்தா ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து உண்மையிலேயே சொல்றேங்க, மனம் திறந்து சொல்றேன், அந்த அந்த ஒரு இழிநிலை வந்திருக்காது, பறந்து பறந்து போயிருப்பான். இன்னைக்கு செய்யறானே அண்ணன் சீமானும். எது போய் பஞ்சாப் சிங் வந்து அண்ணன் சீமான்ட்ட வராங்க. இங்க நம்ம இதுல பேர் சொல்ல வேணா, சில அமைப்புல இருந்து அண்ணன் சீமான்ட்ட வந்து நேரடியாகவே வந்து பேசுறாங்க. வெளி மாநிலங்கள்ல இருந்து அண்ணன் சீமான்ட்ட வந்து தொடர்பு எடுக்கிறாங்க. சீமான்னா சீமான்னாங்கிறாங்க. வெளிநாடுகள்ல இருந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து நம்மளோட உறவுகள் வந்து முழுமையா வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு நிக்கிறீங்க. அண்ணன் சீமான் தான் இந்த இனத்தின் தலைவனுங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு இனத்தின் அரசியலின் தலைவர், அதுக்குன்னு இனத்தின் தலைவர்னு நான் என்னைக்குமே வந்து நானும் சரி எங்க அண்ணன் சீமான் அவர்களும் சரி எப்பவுமே எங்க வாயில அப்படி வார்த்தை வந்துடாது. நாங்க அப்படி சொல்ற வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியல் இனத்தின் தலைவர், தமிழ் தேசிய அரசியலின் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். நம்ம இனத்தின் தலைவர் இப்போதும் எப்போதும் அவர் மட்டுமே, வேற எவருக்கும் அந்த இடத்துல இடம் கிடையாது. இது அண்ணன் சீமான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப அழகா சொல்லி பயிற்சி பயிற்சி கொடுத்துருக்கிறாரு. இப்ப இப்ப மாதிரி கிடையாது. இந்த இவங்க பேசுறாரு அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு பாருங்க, பெரியார் இல்லை என்பதை நாங்கள் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஐயா கலைஞர் கருணாநிதி இல்லை என்பதை நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஐயா அண்ணாதுரை இல்லை என்பதை நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அது எல்லாமாவே அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்றாரு பாருங்க. எப்பா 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 என்ன எப்படி இப்படி பேச முடியும்? ஏங்க இங்கே மலம் கலந்துடுறாங்க. என்னங்க இதெல்லாம் நான் புதுசு புதுசு சொல்ற மாதிரி சொல்ல வேண்டியதா இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து நினைவுபடுத்த வேண்டியதா இருக்குது. நம்ம தங்கை செங்கொடி சொல்லியிருக்காங்கல்ல, மறக்கிறது வந்து மனிதனோட இயல்பு, நீ நினைவுபடுத்திட்டே இருந்த, அதுக்காக நினைவுபடுத்துறேன். மலம் கலந்துருக்கிறான், அது என்னங்கிறத இன்னைய வரைக்குமே வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா வந்து நடந்துகிட்டு இருக்குது. மதுரையில நீங்கெல்லாம் இப்போ எதுக்கு புல்லட் ஓட்டி காட்டுனீங்க? அந்த காவல்துறை யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு, யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு, அதோட அமைச்சர் யாரு? என்னங்க நடந்துகிட்டு இருக்குது இங்க? நீங்க வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கை வந்து பத்திரிகையெல்லாம் வந்துச்சுங்க. அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்கிறாருங்க, நீங்க தானுங்க சொல்லியிருக்கீங்க. இங்க வந்து அதிகமா இப்ப வந்து இந்த சாதிய வன்கொடுமைகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்குன்னு பேசியிருக்கீங்களே, இப்ப யாரோட ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்குது?
இது எனக்கு இதை பத்தி பேசும்போது, ஏய் நீங்க பைத்தியமா இல்லை வந்து நாங்க வந்து அன்ஃபிட்டா இருக்கோமா, எதுவுமே புரியல. ஆனா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு தாங்கிற மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. என் தம்பிகள் பல பேர் இதுல இருப்பீங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. சில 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 அந்த சல்லிகள் பேசுறதெல்லாம் கேட்காதீங்க. இப்ப நம்ம கட்சியில இருந்து அப்படி போய் நாங்கெல்லாம் பெரிய ஆளுமைன்னு சொல்லிட்டு போய் பல ச அந்த பல சல்லிகள் போய் உட்காந்துட்டு இருக்கோம் சில இடத்துல. அது வந்து பேசுவோம், சீமான் வந்து ரொம்ப கெட்டவர் அப்படி இப்படிலாம். சீமான் மாதிரி இனி ஒருத்தன் இந்த மண்ணுக்கு பிறக்க மாட்டான். சீமானுக்கு முன்னாடி சீமானுக்கு பின்னாடிங்கிறதான் அரசியல் களத்தை உருவாக்கிட்டான் அவன். அது இன்னைக்கு தான் உருவாக்கிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்னைக்கு வந்து நாங்கள் வந்து கொடி அறிமுகம் விழா வந்து நாங்கள் வந்து தஞ்சாவூர்ல வந்து நடத்தினோமோ திலகர் திடல்ல, அந்த திலகர் திடல் கூட வந்து பேரை மாத்தினாரு. அந்த திடல்லே அறிவிச்சாரு. அறிவிச்சதை வந்து இன்னைய வரைக்கும் நின்றுட்டு இருக்க ஒரே தலைவன் வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான். ஒரே மனிதன் வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான். இவங்கள மாதிரி கிடையாது. நேற்று வந்து பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா மாதிரி யாரும் கிடையாது. அதுக்கப்புறம் திருப்பி அங்கே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட நாங்கள் எப்போதும் கூட்டணி கிடையாது. ஆனா அங்கே பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வச்சிருந்த வரலாறும் உண்டு நீங்கள்லாம். அதெல்லாம் இல்லாம அடுத்த வந்து எப்போ வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்தாங்க, அந்த சமயத்தில் ஜெயலலிதா உட்காந்துக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் ஐயா கலைஞர் வந்தாருன்னா கலைஞர்கிட்ட உட்கார வேண்டியது. திடீர்னு ஐயா விஜயகாந்த் வெல்வார் போல இருந்துச்சுன்னா ஐயா விஜயகாந்த் தான் இருக்கிறதுலே சிறந்த தலைவர்னு சொல்லி வந்து மக்கள் நல கூட்டணின்னு போய் ஏறிக்க வேண்டியது. இதெல்லாம் பார்க்க அசிங்கமா இல்லை இதெல்லாம். ஆனா அண்ணன் சீமான் அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மிக தூய்மையானவன். அண்ணன் சீமானோட வளர்ப்பு அவன். அண்ணன் சீமான் வந்து மேடையில பேசும்போது எவனும் போய் இந்த இதுல போய் ஏறுற மாதிரி போய் ஏறிட்டு கிடக்கிறது கிடையாது. சீமானின் வளர்ப்பை பார்த்துக்குங்க, சீமானின் அரசியல் எப்படி இருக்கும். அப்ப அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் ஆட்சி இந்த மண்ணில் நடந்துச்சுன்னா எவ்வளவு ஒரு சிறப்பாக நடக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா அவங்களோட கூட்டத்தை போய் பாருங்க. இப்ப நாங்க வந்து கூட்டம் நடத்துறோம்ல, அந்த கூட்டத்தை வந்து பாருங்க, எவ்வளவு ஒரு ஒழுக்கமும் நேர்மையும் நடக்கும் பாருங்க. யாருக்கும் வந்து நாங்க வந்து அஞ்ச மாட்டோங்க. மனசாட்சிக்கும் எங்களுக்கு இயற்கை எப்பவுமே எங்களை சுத்தி இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இயற்கை எங்களோட வழிகாட்டின்னு எங்க தலைவன் சொல்லி நட வழி நடத்தி இருக்கிறாங்க. நாங்க வந்து போராடுறது எதுக்கு தெரியுமில்ல? நாங்க வந்து இந்த மண்ணில் வந்து இந்த மண் வந்து நலமா இருக்கணும் வளமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன தெரியுமில்ல, எங்களை புதைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க இந்த மண்ணில் எங்களை திங்கிறதுனாச்சும் மண்புழு வேணுமா வேணாமா? அதுக்காக தாங்க உங்களையும் என்னையும் திங்கிறதுக்கு மண்புழு வேணும்ல, அதுக்காக தான் இந்த மண்ணை மீட்கணும். இந்த மடப்பயல்கள்ட்ட இருந்து இந்த மண்ணை வந்து நம்ம காக்கணும். இவங்கள்ட்ட விட்டுறவே கூடாது. ஏன்னா இவங்களுக்கு மழைனா என்னன்னு தெரியல, மணல்னா என்னன்னு தெரியல, சும்மா வந்து இந்த வேற மாதிரி இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து ரொம்ப வந்து கடுமையா வந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி வந்து பல பேருக்கு வந்து ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு ஒழுங்கா கூட பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாம் தப்பு தப்பா பேசுறாங்க. இப்போ வந்து வெளியில போய் ஒரு ஒரு இடத்துல போய் வாங்கிட்டு நிக்கிறாங்கும் போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு தந்துட மாட்டாங்களா? எவ்வளவு ஆஃபர் பேசியிருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு பல இழிச்சொல்லுகள் பழிச்சொற்களை வாங்கிக்கிட்டு நம்மளை காத்து நின்றுட்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு தூய்மை தூய்மையான ஆள் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க தம்பிகள். இப்போதும் சொல்றேன், தெளிவா சொல்லிருங்க. எப்போதும் வந்து பதறாம இருங்க, சிதறாம இருங்க.
இந்த அரசியல் வந்து இது போல இந்த சில வியாபாரிகள் நம்ம கூடவே இருந்து வந்தாங்கல்ல, அவங்கள வந்து காலம் வந்து இப்போ அழகா காட்டுது இவர்கள் யார் என்பதை. அதெல்லாம் நல்லா பாருங்க, மிக தெளிவா இருங்க. அருவருக்கத்தக்க அரசியல் பக்கமே நீங்க போயிடாதீங்க. அதுல இருக்க தம்பிகளை வந்து அதுக்குன்னு வெறுக்கும்னு நான் சொல்ல, அதுல இருக்கிற அத்தனை பேரும் நம்மளோட உறவுகள், அண்ணன் திருமாவளவன் உட்பட நம்மளோட உறவுகள். ஆனா நம்ம வந்து சீமானின் தம்பிகள், இந்த மண்ணின் தளபதிகள், இந்த தமிழ் தேசியத்தை தமிழ் தேசிய அரசியலை வழி நடத்தக்கூடிய மிகப்பெரிய தளபதிகள். அதனால எந்த பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு அண்ணன் நினைக்காதீங்க. நீங்களும் நானும் தான் இந்த மண்ணின் மிகச்சிறந்த பொறுப்பாளர்கள், மிகச்சிறந்த பற்றாளர்கள் அப்படிங்கிற புரிஞ்சுக்கங்க. பதறாம இருங்க, சதறமா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் ஆட்சி அமைப்போம். அண்ணன் சீமான் தான் முதல்வர் ஆவாரு. அதுக்கான வேலைகள் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.